நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கூட்டான ஒரு ரெட்டநாடி உடம்புலிங்க. நல்ல ஒரு ஹெவி போன் அல்லது ஹெவி சைஸ் மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருவெட்டான ஒரு மயிலை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளே கன்று ஈனிவிடுங்க. இந்த மாடு நம்ம கண்படவே இருந்த மாடுங்க, நம்ம பக்கத்து தோட்டத்து மாடு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இதனுடைய கறவை திறன் தானுங்க. கன்றுக்கு போக நேரம் மூன்று லிட்டர், ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கறந்த மாடுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டு செலவுக்கு போக மீதி இருந்த பாலை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல கறவை திறனுடைய மாடுங்க. ஸோ இந்த மாடு உங்களுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டு மாட்டில் ஒரு நல்ல கறவை திறனில் நல்ல ஒரு குணத்தில் குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து பால் கறக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ பிறக்கக்கூடிய காங்கேயம் கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மாடு மேலே எந்திரிக்கிறது இல்லை, ஒரு பெருங்கூட்டு தோற்றம் வருவது இல்லைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒன்றரை வருஷம் அல்லது ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே காளை சேர்த்து தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக ஒரு மூன்று வருடம், ரெண்டரை வருடம், மூன்று வருடத்துக்குள்ளே தான் வந்து காளை சேர்த்துனாங்க. அதனால மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு தோற்றத்துடைய மாடாக, நல்ல ஒரு எலும்பூக்கமான மாடாக வளர்ச்சி பெற்றதுங்க. ஸோ இந்த பெருங்கூட்டு மாடு ஒரு மாடு வைத்திருந்தாலும் ஒரு நல்ல கறவை திறனில், நல்ல ஒரு அழகிய தோற்றத்தில், நல்ல ஒரு கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பெருங்கூட்டு தோற்றத்தில் உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம்.